ANTI PSYCHOTICS, தூங்க வைக்கிற மாத்திரைகள் நிறைய இருக்குது. ஆன்டி சைக்காட்டிக்ஸ் ஹாலோபெரிடால் அந்த காலத்தில் கண்டுபிடிச்சது, குளோர்ப்ரொமசின் அந்த காலத்து மாத்திரைகள். இதை கண்டுபிடிக்கும் போது மகிழாத டாக்டர்ஸ் கிடையாது. ஆஹா, ஏதோ பேய் உடைய வேலை இல்லை, சாபம் இல்லை, இதுக்கெல்லாம் தீர்வே கிடையாதா கத்துவாங்க, கூச்சல் போடுவாங்க. ஐயோ என்னதோ என் காதுக்குள்ள கேக்குதும்பாங்க, கண்ணுக்கு தெரியுதும்பாங்க, புத்தி பேதலித்து தெருவில் கூட இறங்கி நடந்துருவாங்க. பெரிய பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க, வசதியானவர்களா இருப்பாங்க. ஆனால் தன்னுடைய அந்த சொகுசான வீடை வெறுத்து ரோட்டுக்கு வந்துடுவாங்க. இப்பவும் அப்படிப்பட்டவர்களை பார்க்கிறோம். ஸோ இப்படிப்பட்டவங்களை மாத்திரை மருந்துகளால ட்ரீட் பண்ண முடியும், இது ஒரு வியாதி தான் அப்படின்ட்டு நினைக்கும் போது, அது 1950ஸ்ல தான் இது நடந்தது. எவ்வளோ பாருங்க, 70 வருஷம்தான் ஆச்சு மனுஷன் தோன்றி. அதாவது இந்த ஹோமோ சாப்பியன்ஸ் இந்த உலகத்துக்கு வந்து 2 லட்சம் வருஷங்கள் ஆகுது. ஆனால் நம்ம கண்டுபிடிச்சது எப்போ? 70 வருஷத்துக்கு முன்னாலதான். ஓ, இதெல்லாம் மனநோய் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். ஓகே, அதுக்கப்புறம் அதுல இருந்து அடுத்த generation, second generation, third generation, அப்படியே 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 அதோடைய சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் குறைச்சி நல்ல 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 மாத்திரைகள், மருந்துகள், ஆன்டி சைக்காட்டிக்ஸ், புத்தி பேதலித்து பயங்கரமான மனவியாதிக்கு, மேஜர் மென்டல் டிசார்டர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய மாத்திரைகளை கண்டுபிடிச்சோம். இது என்ன செய்து? Dopamine அப்படின்ட்டு நம்ம உடம்பில் நேச்சுரலா சுரக்கக்கூடிய அந்த நியூரோ கெமிக்கலை என்ன செய்து? பிளாக் பண்ணுது. Dopamine வேணுமா? வேணும். எதுக்கு வேணும்? சந்தோஷமா இருக்க, கோல் டைரக்டட் ஆக்டிவிட்டிஸ் பண்ண, வாழ்க்கையில ஒரு மோட்டிவேஷன் பண்ண, எனர்ஜி கொடுக்க Dopamine வேணும். பட் இந்த மாத்திரைகள் anti psychotics, major mental disorder கொடுக்கக்கூடிய, ஸ்கிசோஃப்ரினியாக்கு கொடுப்பாங்க, மூட் டிசார்டர்ஸ்க்கு கொடுப்பாங்க, மூட் எக்ஸ்ட்ரீம் பைப்போலார் மூட் ஸ்விங்ஸுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தால் கூட அந்த ஆன்டி சைக்காட்டிக்ஸை கொடுத்து அவங்கள எழுப்பி கொண்டு வருவாங்க. ஸோ இது உடைய ப்ரொலாங்டு யூஸ். முன்னால் வந்து இதை ரெகுலராக கொடுக்கணும் அப்படின்னாங்க. இப்போ நோ, இதை விட்டு விட்டு கொடுங்க, ரொம்ப சிம்டம்ஸ் இருக்கும்போது மட்டும் கொடுங்க, மற்ற நேரம் கொடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. வாழ்க, அப்படி கண்டுபிடிச்ச டாக்டர்ஸ் வாழ்க.
இல்லைன்னா இந்த ஆன்டி சைக்காட்டிக்ஸை சாப்பிட்டு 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 அவர்களுடைய Dopamine B2 receptors block பண்ணிடும் இந்த ஆன்டி சைக்காட்டிக்ஸ். ஸோ Dopamine வந்து உடம்பில் சுரந்தாலும் அது போய் ஆக்ட் பண்ணாது. ஸோ அதனால தான் அவங்களுக்கு excessive demotivation, excessive tiredness, excessive சோர்வு. மேடம் என்னால் எழும்பி நடக்கவே முடியல, எனக்கு 33 வயசு தான் ஆகுது, ஒன்றுமே செய்ய முடியல, மோட்டிவேஷனே இல்லை. இப்படிப்பட்ட ஆட்கள் நிறைய இருக்காங்க. ஓகே, ஸோ இவங்களுக்கு என்ன தீர்வு? Dopamine வேணும். ஆனால் Dopamine சில இடங்களில் அது நல்லா ஆக்ட் பண்ணும், மூளையிலே, நம்ம உடம்பிலேயே. சில இடங்களில் அது எக்ஸஸா போச்சுன்னா புத்தி பேதலித்து விடும், ஹலூசினேஷன் வரும், காதுல சத்தம் கேட்கும், யாருமே இருக்க மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க, ஆனால் காதுல சத்தம் கேட்கும், தடுமாற்றமான புத்தி குழப்பங்கள், டெலூஷன்ஸ், இது எல்லாமே வந்துடும். ஓகே, ஸோ இப்போ இதுக்கு லேட்டஸ்ட் ரிசர்ச் என்ன சொல்றாங்க, ஒரு விதமான ஒரு மொச்சை பயிறு இருக்குது. மொச்சை நம்ம எல்லாருக்கும் தெரியும். Okay, best source of proteins, நான் வெஜிடேரியன்ஸுக்கு பெஸ்ட் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் என்னது? அந்த மொச்சை லெக்யூம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பலவிதமான மொச்சை பயிர்கள் நிறைய இருக்கு. ஸோ Macuna prureines அப்படிங்கிற அந்த சத்து Dopamine லெவலை கூட்டும். நேச்சுரலா இந்த வெல்வெட் பீன்ஸ், அதுக்கு தமிழ்லையும் நிறைய பேர் இருக்கு. இந்த வெல்வெட் பீன்ஸ் அப்படி மேலே வந்து அதுக்கு சின்ன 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 அப்படி ஹேர் லைக்காக இருக்கும். சில ஆப்பிரிக்கா வெரைட்டிஸில் அது மேலே பட்டுச்சுன்னா கொஞ்சம் அரிக்கும். ஸோ இதில் வந்து அந்த Dopamine இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் உள்ள அந்த நேச்சுரல் சோர்ஸ் ஆஃப் அந்த Macuna prureines, ஓகே, இதை வந்து எடுத்து டேப்லெட் வடிவத்தில் கொடுக்குறாங்க. நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ இங்கே ஃப்ளாஷ் பண்ணுறேன். ஸோ இது ஆன்லைனில் கிடைக்கும், டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் வேண்டாம். ஆனால் கோ ஸ்லோ, எதுவுமே அலர்ஜி ஆகலாம். Anything under the sun including the sun itself can become allergic. So இதை நீங்கள் ஆன்லைனில் வாங்கலாம், ஆர்டர் பண்ணலாம். ஆன்லைனில் வாங்க முடியாதவங்க நான் சொல்லுங்க, நானே உங்களுக்கு அமேசானில் உங்கள் அட்ரஸ்க்கு கொடுக்க சொல்லி நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி என்னால் பண்ண முடியும். ஸோ அந்த Macuna prureines நான் அது இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதோடைய அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். எனர்ஜியே இல்லாமல் இருக்கா ஆண்களுக்கு?
வாலிப பசங்களா இருப்பாங்க. ஆனால் ஒரு பெண்ணை பார்த்தால், தன்னுடைய ஒய்ஃபை பார்த்தா கூட சரி சேர்ந்து வாழணும், ரீப்ரொடியூஸ் பண்ணணும், இந்த எண்ணங்கள் கூட இல்லாத அளவுக்கு எனர்ஜி போயிடுது. நோ, அப்படி இருக்கக்கூடாது. இந்தியா வந்து யூத் பாப்புலேஷன் நிறைய இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. ஸோ உங்களுக்கு எல்லா விதமான energy, motivation, dopamine, goal seeking attitude. நான் இதை நினைச்சேன், இதை நான் சாதிப்பேன், இதுக்காக விடாம உழைப்பேன், என் பிரெயின் நல்லா ஆக்டிவா பியூட்டிஃபுல்லா ஃபங்க்ஷன் பண்ணும், டீரெயில் ஆகக்கூடாது, சோர்ந்து இருக்கக்கூடாது இப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சப்ளிமெண்ட்டை வாங்கி கேர்ஃபுல்லாக, நான் டாக்டர், அதனால நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். கேர்ஃபுல்லாக ஒரு நாளைக்கு லீஸ்ட் இருக்கிறதுலே கம்மியான ஒரு டோசேஜை எடுத்து நீங்கள் அது பயன் பெற்று கொள்ளலாம்.